வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பொன்பாடியில் உள்ள போக்குவரத்து சோதனை சாவடியில் அதிவேகத்துடன் முறைகேடான முறையில் போலீஸ் சைரன் பயன்படுத்தி வந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த கார் சிறைபிடிப்பு. சுய பயன்பாட்டிற்காக முறைகேடாக போலீஸ் ஸ்டிக்கர் மற்றும் போலீஸ் சைரன் பயன்படுத்தி அதிவேகமாக சென்னையை நோக்கி செல்ல முயன்ற ஆந்திர மாநிலத்தை சார்ந்த சொந்த பயன்பாட்டு சொகுசு காரினை திருத்தணி போக்குவரத்து ஆய்வாளர் சுமேஷ் நாராயணன் அவர்கள் மடக்கி வாகனத்தையும் வாகன ஆவணங்களையும் பரிசோதித்தார். அப்போது வாகனத்தில் வந்தவர்கள் போலீஸ் என்றும் இது போலீஸ் வாகனம் என்றும் முன்னுக்கு பின்னாக முரணான பதிலை அளித்தனர். இதனால் சந்தேகம் அடைந்த சோதனை செய்தபோது அத்தனையும் பொய்யாக உள்ளதும், இதனால் அந்த காரினை இணை போக்குவரத்து ஆணையர் ரவிச்சந்திரன் உத்தரவின் பெயரில் காரை பறிமுதல் செய்து சிறைபிடித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.